வணக்கம். நம்ம Eavukanai டிவியின் சார்பில் தொடர்ந்து பொதுநல விஷயங்கள் சம்பந்தமான ஒரு பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போது தமிழ்நாட் தமிழ்நாட்டை பொறுத்தவரை எலெக்ஷன் வர்றதுனால என்னமோ தொடர்ந்து போராட்டங்கள் வந்துகிட்ருக்கு. அதில் இடைநிலை ஆசிரியர்கள் அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட கட் ஆஃப் டேட்டுக்கு பிறகு அப்பாயின்ட் பண்ணவங்களுக்கும் அந்த கட் ஆஃப் டேட்டுக்கு முன்னாடி அப்பாயின்ட் பண்ணவங்களுக்கும் நிறையா அந்த ஃபண்டமெண்டல், அதாவது பேசிக் பேலேயே டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி ஈக்குவல் ஒர்க்குக்கு ஈக்குவல் பே வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டில் நம்ம ஒரு கிளாரிஃபிகேஷன் என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, நார்மலாகவே என்ன இருக்குதுன்னா, ஒரு ஆசிரியர்கள் தேவையில்லாமல் அதிக சம்பளம் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு பப்ளிக் மத்தியில் ஒரு ஒப்பீனியனை கவர்மெண்ட்டும் கடந்த காலங்கள் அது மாதிரி விதைச்சி தன்னால் இதை ஃபேஸ் பண்ண முடியாத போது, இந்த போராட்டங்களை ஃபேஸ் பண்ணாத போ முடியாத போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது மாதிரி வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்குற ஏற்கனவே கொடுக்குற சம்பளம் அதிகம், இப்போ வந்து மறுபடியும் மறுபடியும் அதிக ஊதிய உயர்வு கேட்டு இவங்க போராடுறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. இப்போ இந்த போராட்டத்தை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு கிளாரிஃபிகேஷன் நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, இது ஊதிய உயர்வுக்கான போராட்டம் அல்ல. இந்த இருபதாயிரம் ஆசிரியர்கள் போராடுறாங்கன்னா நம்ம அந்த டிஃப்ரென்ஸை பார்க்கணும். இது ஊதிய உயர்வை கோரி இந்த போராட்டமா அல்லது தன்னை போலவே சேம் டைப் ஆஃப் ஒர்க் பண்ணுற ஆசிரியர்களுக்கு இடையில் உள்ள ஊதிய முரண்பாடை களையை சொல்லி நடத்துகிற போராட்டமா அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமான கேள்வி. அப்படி எடுத்துக்கிட்டால் இதில் இந்த இருபதாயிரம் இடைநிலை ஆசிரியர்களை பொறுத்தவரை ஊதிய உயர்வு கேட்டு போராடலை. எங்களுக்கு ஒரே ஒரு நாள் முன்னே அப்பாயின்மெண்ட் ஆனவங்களுக்கு கொடுத்த சேலரியை அதே ஒர்க்கை தான் நாங்கள் பார்க்குறோம், அதே சேலரியை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நடத்துகிற போராட்டம் இது. அதனால் ஃபஸ்ட்டு கிளாரிஃபிகேஷனை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அடுத்தது, இந்த ஈக்குவல் ஒர்க்கு ஈக்குவல் பே அப்படின்னா என்ன, இதனோட நம்ம வந்து வரலாறு என்ன அப்படின்னு பார்க்க போனோம்னா, இது அரசியலமைப்பு சட்டத்தில் இது வந்து ஈக்குவல் ஒர்க்கு ஈக்குவல் பே அப்படிங்கிறது தேர்ட்டி நைன் டியில் உங்களுக்கு டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசியில், அதாவது ஒரு நல்ல அரசாங்கம் மக்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை இது இதையெல்லாம் படிப்படியாக நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்னு அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுத்துருக்காங்க. இதில் தேர்ட்டி நைன் டியில் இந்த ஈக்குவல் ஒர்க்கு ஈக்குவல் பே வருது. இந்த டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசியை பொறுத்தவரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதனோட மற்ற ஃபண்டமெண்டல் ரைட்ஸு, மற்ற அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள மற்ற ப்ரொவிஷன் எல்லாம் கோர்ட்டுக்கு போக முடியும். சட்டப்படி இதை என்ஃபோர்ஸ் பண்ணுங்கன்னு கோர்ட்டுக்கு போக முடியும். இது ஒரு மக்கள் நல அரசு, ஒரு மக்கள் நலனில் அக்கறை உள்ள அரசாங்கம் இந்த டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசியை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கான்ஸ்டியூஷனில் வேறு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் அரசை பொறுத்தவரை அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிற ஃபண்டமெண்டல் ரைட்ஸு மற்றதையே பின்பற்றுறது கிடையாது. ஏன்னா லேபர் ரூல்ஸை பொறுத்தவரை பர்மனெண்ட் போஸ்டிங்கில் டெம்பரரி எம்ப்ளாயீஸை போடக்கூடாதுன்னு இருக்குது. ஆனால் அது போடவே இல்லை, அதை பற்றி அதை பின்பற்றவே இல்லை இவங்க. இந்த அரசியலமைப்பு அதாவது லேபர் ஆக்ட் எல்லாத்தையுமே முதல் வயலேட்டர் யார் அப்படின்னா அரசாங்கம் தான். எந்தெந்த சட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணி சட்டங்களை கொண்டு வந்து சட்டசபையிலையோ பாராளுமன்றத்திலேயோ நிறைவேற்றி அதை ஃபாலோ பண்ணணும்னு எதை சொல்கிறாங்களோ அது வந்து அதாவது ப்ரைவேட்டு மற்றபடி ப்ரைவேட்டு எம்ப்ளாய்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எல்லாம் இதை சொல்கிறாங்களோ அதை நிறைவேற்றணும்னு சொல்கிற அரசாங்கம் தன்னை தன்னுடைய எம்ப்ளாயிக்கு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது கிடையாது. இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் வயலேட்டர் கவர்மெண்ட்டு தான், எல்லா கவர்மெண்ட்டும். அதில் நான் தனிப்பட்ட முறையில் எந்த கவர்மெண்ட்டையும் சொல்லலை. இப்போ இங்கே பொறுத்தவரை என்ன, இப்போ நீங்கள் வந்து மிக மோசமான ஒரு முன் மோசமான உதாரணம் என்ன அப்படின்னா, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாளில் எலெக்ஷன் வரும்போது அந்த எலெக்ஷனுக்கு பணம் கொடுத்து ஓட்டு வாங்கணுங்கிற ஒரு கான்செப்டை எல்லா அரசியல் கட்சிகளும் இருக்குது. அதில் ஆளுங்கட்சி என்ன நினைக்குதுன்னா, பப்ளிக் மணியை எடுத்தே பப்ளிக் கொடுத்துட்டு, இப்போது பொங்கல் பரிசு மூவாயிரம் ரூபா இந்த ஐந்து ஐந்து வருடங்கள் நான்கு வருடங்கள் ஏன் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறத ஒரு கேள்வி கேட்டாலே அதற்குள்ள விடையே இதுதான். எலெக்ஷன் வருது, அதனால் கொடுக்குறோம், பப்ளிக் மணியை எடுத்து பப்ளிக்கே கொடுத்து நான் ஓட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இது கேவலமான மிக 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 கேவலமான ஒரு செயல்பாடு. அதே போல் இந்த ஆயிரம் ரூபாய் தொகை உரிமை தொகைன்னு ஒன்று கொடுக்குறாங்கல்ல, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் அதிகபட்ச வேலைவாய்ப்பை ஏற்படுத்த வேணும். அது பண்ணலை, வேலைவாய்ப்பு கிடையாது. சட்டம் ஒழுங்கு மிக மோசமாக போயிடுச்சு. எந்த விதமான அதில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை, சட்டம் ஒழுங்கை சரியாக செயல்படுத்த நடத்தக்கூடிய வாய்ப்பு இல்லை இந்த அரசாங்கத்துக்கு. இன்னும் சொல்லப்போனால் அடிப்படையில் இந்த அரசாங்கத்துக்கு இந்த சம வேலைவாய்ப்பு, சம பணிக்கு சமமான வேலைக்கு சமமான சம்பளம் கொடுக்கணுங்கிறதே இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களா இந்த அரசியல்வாதிகள் அதிகாரிகள்னே நமக்கு தெரியல. அது மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் அந்த போராட்டம் நடக்குது. அரசாங்கத்தை பொறுத்தவரை என்னென்னா, எந்த போராட்டம் நடத்தினாலும் இந்த போராட்டத்தில் நியாயமாக அநியாயமாங்கிறதே பார்க்குறதே கிடையாது. இந்த போராட்டத்தில் எத்தனை பேர் போராடுறாங்க, அவங்களுக்கு எத்தனை பேருக்கு எவ்வளோ மினிமம் பெனிஃபிட்டோட மேக்ஸிமம் ஓட்டை எப்படி அறுவடை பண்ணுறது, அது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். இந்த போராட்டத்துக்கு இவங்களுக்கு கொடுத்தோன்னா எவ்வளோ நமக்கு ஓட்டு வரும், இது ஓட்டு வரும்னா, ஓட்டு நிறைய கிடைக்கும்னா நீ எந்த பணத்தை வேணாலும் எப்படி எடுத்தாலும் செலவு பண்ணு, அதை கொடு, அடுத்த விருப்பம் வந்துடுவோம், நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பணத்தோட பத்து பங்கு கொள்ளையடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அரசாங்கத்துக்கு இருக்குது. அந்த போராட்டத்தினுடைய நியாயத்தன்மையை பற்றி யாருமே கவலைப்படுறதில்ல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்போது இவங்களுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் இந்த டிஃப்ரென்ஸ் வருது பேயில், சம்பளத்தில். அதாவது ஏற்கனவே ஒரு நாள் முன்னதாக ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பது முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்பது பணியில் இருந்த பணியில் சேர்ந்த அதுக்கு முன்பு பணியில் சேர்ந்த ஆசிரியர்களுக்கு கொடுக்கப்படும் சம்பளத்தை விட ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஒம்பது பணியில் சேர்ந்த ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் சம்பளம் குறைவாக இருக்கிறது. அதில் பதினஞ்சுலேருந்து இருபதாயிரம் ரூபா எங்களுக்கு ஒத்தம் மொத்தமாக குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக தான் கடந்த இருபதாயிரம் ஆசிரியர்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க. இது எந்த அரசாங்கமும் இதை கண்டுக்கலை. அப்படி இருக்கும்போது இவங்க வாழ்வா சாவான்னு ஒரு போராட்டம் வந்துடுது. அப்படி வந்தால் இவங்களை வந்து ஸ்கூலுக்கு மறுபடியும் நீ சேர முடியாது, நீ போ ஸ்கூலுக்கு போகிறதுனா பர்மிஷன் வாங்கி சேரணும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட மிரட்டல்களை விடுத்து அவங்க பண்ணுறாங்க. இதை இந்த போராட்டத்தை முறியடிக்கணுங்கிறதுனால. இன்னொரு வெட்கக்கேடான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த போராட்டத்திலையும் ஜனநாயக உரிமைகள் தன்னுடைய கருத்துக்களை ஜனநாயக நீதி ரீதியாக தெரிவிக்கப்படக்கூடிய வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். இப்போ நான் வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் யாரோ ஒரு ஆள் நியாயமோ அநியாயமோ ஒரு போராட்டம் நடத்துகிறான்னா அந்த போராட்டத்துக்கு ஒரு வாய்ப்பு வழங்கணும். அன்லஸ் அதர்வைஸ் அந்த போராட்டம் வன்முறையை தூண்டாத வகையில், தூண்டாத வரையில், வன்முறை அந்த போராட்டத்தினால எந்த வன்முறையும் இல்லை, என்னோடய கருத்தை தெரிவிக்கிறேன்னு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து சொல்கிறாங்கன்னா அதுக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் பாசிபிலிட்டிஸ் எந்த இடம் இருக்கோ அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்கி கொடுக்கணும், அவங்களோட நியாயமான கோரிக்கைகளை சொல்கிறதுக்கு கொடுக்கணும். ஆனால் அந்த வாய்ப்பு கூட கொடுக்காம ஒரு பஸ்ஸில் ஏற்றி ஒரு ரவுண்ட் அடித்து ஒரு நம்ம அந்த வீடியோவில எல்லாம் நம்ம நிறையா பார்த்துருப்போம். நீங்கள் வந்து நாலு மணி நேரம் நான் வந்து நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் பஸ்லேயே உட்கார வச்சு ரவுண்ட் பண்ணாங்க அப்படின்னா இது என்ன அணுகுமுறை? இது என்ன கேவலமான அணுகுமுறை இது அரசாங்கத்துக்குன்னு? அதாவது ஒரு அரசாங்கத்துக்கு அரெஸ்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னு இருக்கா இல்லையா? ஒரு வழிமுறைகள், திட்டவட்டமான வழிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளன ஏற்கனவே உள்ள சட்டங்களின் கீழ். இந்த அனைத்து சட்டங்களையும் காலில் போட்டு மிதிச்சுட்டு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. இது தெரியாத இதில் என்ன இந்த போராட்டத்தினுடைய நியாயம் அநியாயம் இதில் என்ன காரணங்கள் இருக்குங்கிறத கூட புரிந்து கொள்ள முடியாத ஒரு முட்டாள் அரசும் அதிகாரிகளும் இந்த போராட்டத்தை எப்படியெல்லாம் ஒடுக்கலான்னு மட்டும் பார்க்குறாங்க. இது ஒரு கிட்டத்தட்ட பாரதூரமான விளை விளைவுகளை ஏற்படுத்தும் இந்த நியாயமான போராட்டத்துக்கு இது கொடுக்காதனால. இப்போ இதில் சட்ட ரீதியான அணுகுமுறைகளை நம்ம சொல்லுவோம். முதல்ல ஆரம்பத்தில் நான் சொன்னது போல் இது directive principle of state policy அப்படிங்கிற இது அந்த அடிப்படையின் கீழ் இந்த தேர்ட்டி நைன் டி வருது. அப்போ அதில் நீங்கள் சம வேலைக்கு சம வேலைவாய்ப்பு, வேலை சம வேலைக்கு சம சம்பளம் கொடுக்கணும், ஈக்குவலான சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு வெல்ஃபேர் அரசு செய்ய வேண்டிய கடமை. வெல்ஃபேர் அரசு செய்ய வேண்டிய கடமைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து மதுவிலக்கு கொண்டு வரணுங்கிறது டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசியில் இருக்குது. அதை இவங்க பண்ண போகிறதில்ல. ஏன்னா இவங்க சாராய ஆலைகள்லேருந்து சம்பாதிக்கிறதுக்கும் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறதுக்கும் இல்லை, இது வந்து இந்த இதை இந்த வருமானத்தை வச்சு நான் டிவி கொடுக்குறேன், ஆயிரரூபா கொடுக்குறேன், ஐயாயிரரூபா கொடுக்குறேன், மூவாயிரரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் மன பணத்தையே கொள்ளையடித்து அவர்களுக்கே திரும்ப கொடுத்து, அதுவும் எலெக்ஷன் டைமத்தில் மட்டும் அந்த பணத்தின் மூலம் ஓட்டு வாங்கி மறுபடியும் கொள்ளையடிக்கிறது. இது ஒரு ஒரு சர்க்கிள். இது மக்கள்கிட்ட பணம் கொடுக்க வேண்டியது, அவங்க ஓட்டு வாங்க வேண்டியது, மறுபடியும் அரசு அமைக்க வேண்டியது, மறுபடியும் கொள்ளையடிக்க வேண்டியது, மறுபடியும் இது ஒரு வட்டம். இந்த வட்டத்தில் எந்த விதமான இது சிம்பிள் கான்செப்ட். இது இதில் வந்து ஒரு பெரிய இதெல்லாம் வேண்டியதில்லை. அது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க. இதுக்கு சட்டத்தின் உள்ள என்ன வருதுன்னா, thirty nine D directive principle of state பாலிசின்னு இருந்தாலும் முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த Union of India versus Indian Navy Civilisation Design Officers Association and அனதருங்கிறதுல Equation of post and determination of pay scales is the primary function of the executive and not in judiciary அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு அரசாங்கம் இல்லை ஒரு வெல்ஃபேர் கவர்மெண்ட்டு நியாய அதனுடைய அதிகாரிகளும் நியாயமான ஒரு முடிவுக்கு வருவாங்க. அதாவது ஈக்குவேஷன் ஆஃப் போஸ்ட், ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்ன கொடுக்கணும், அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, nature of the post, nature of the work, value of work, quantum of work, அதுக்கு தகுதி தேவையான குவாலிஃபிகேஷன், இதுக்கு என்ன சேலரி, இதை வந்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது யார்? பிரைமரி ஃபங்க்ஷன்னு சொல்கிறாங்க, எக்ஸிக்யூட்டிவோட ப்ரைமரி ப்ரைமரி ஃபங்க்ஷன்னு சொல்கிறாங்க. ஆனால் அண்ட் not the judiciary. இது வந்து நீதிமன்றத்துக்கு இது வேலை இல்லை, இது மாதிரி ஒவ்வொன்றையும் போய் நீதிமன்றமே பண்ணிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் இதற்கு தகுதியற்றவர்களாக இருக்கும்போது நீதிமன்றம் தலையிட வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அப்படித்தான் ஒவ்வொரு வழக்கிலையாக கொஞ்சம் கொஞ்சமாக நீதிமன்றம் தலையிட்டிருக்கு. அதாவது Randhir Singh versus Union of இந்தியாவில் equal pay for equal work அப்படிங்கிறது வெறும் வெற்று கோஷம் இல்லை, அரசியலமைப்பு சட்ட நோக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் சும்மா கோஷம் போடுறதில்ல, இது அரசியலமைப்பு சட்டத்தின் நோக்கமே அதுதான் அப்படின்னு. Disparities based on unreasonable category categorisation, அதாவது டிஸ்பாரிட்டி உங்களுக்கு சம்பளத்தில் உள்ள ஊதியத்தில் உள்ள முரண்பாடுகள், அன்ரீசனபிள் கேட்டகரைசேஷன் அப்படின்னா ஒரு நியாயமான காரணங்கள் இல்லாத குரூப்பாக பிரிச்சிருக்காங்க. அதாவது ஒரே வேலை பார்க்குறாங்க, ஒரே qualification, nature of the work ஒன்று, எல்லாமே ஒன்று, ஆனால் சம்பளம் மட்டும் வேறு வேறு. இது மாதிரி டிஸ்பேரிட்டி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நார்மலாக லீகல் கான்செப்ட் நிறைய இருக்குது. Unequals not should not be treated as equals. ஒரு அன்ஈக்குவல் ஒருத்தர் குவாலிஃபிகேஷனில் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா அவங்க எல்லாத்தையும் ஒன்று ஈக்குவல்ஸ்ன்னு ட்ரீட் பண்ணி பண்ணுறது எவ்வளவு தவறோ, அதே போல் equals cannot be treated as unequals. எல்லாத்தையுமே ஈக்குவலாக இருக்கிறவங்கள அன்ஈக்குவலாக, அதாவது அவங்க சமமில்லாதவர்களை சமமானவர்களை சமமில்லாத ஒரு குரூப்பாக பிரித்து அவர்களுக்கு இதில் டிஸ்பேரிட்டி சம்பளம் கொடுக்குறதுல முரண்பாடு இருக்குது, இது தவறு அப்படின்னு இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. அடுத்தது என்ன வந்ததுன்னா, இது எவ்வளவு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாலும் இந்த அரசாங்கமும் அரசு அதிகாரிகளுக்கும் தோல் வந்து ரொம்ப தடித்து போயிடுது. அதை பற்றி கவலையப்படுறது கிடையாது. எதை எடுத்தாலும் என்ன கொடுத்தாலும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இவங்களை பொறுத்தவரையும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க நான் ஒரு திரும்ப அரசியல்வாதியாக வந்து நான் அரசில் வந்து உட்காந்துட்டேன்னா நான் வந்து பரம்பரையாக நான் தான் அரசு, நான் தான் அரசாங்கம், நான் தான் மன்னர் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறான். அப்படி நினைக்கும் போது என்ன ஆயிடுதுன்னா, கோர்ட்டு நீதிமன்றங்களோட எந்த விதமான இதையும் நிறைவேற்றுறதே இல்லை. அடிப்படையில் இது ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ், இயற்கை நீதியை கூட பார்க்குறது கிடையாது. நான் எது சொல்லணும் அதுதான், என்னை விமர்சனம் பண்ணால் தூக்கி உள்ளே வச்சுருவேன், அவ்வளோதான். அப்போது அவங்க கோர்ட்டு இதை பார்த்துட்டு என்ன பண்ணுது, எப்போ எந்த கோர்ட்டு சொன்னுதோ நான் வந்து இந்த ப்ரைமரி டியூட்டி வந்து எக்ஸிக்யூட்டிவ் தான், அதாவது எக்ஸிக்யூட்டிவ் தான் அந்த பவர், எக்ஸிக்யூட்டிவ் இதை வந்து சரியான ஈக்குவல் பே ஈக்குவல் ஒர்க்கு என்னென்னு பே ஃபிக்ஸேஷன்லாம் அவங்க தான் பண்ணணும், not for the duty of courts அப்படின்னு சொன்ன கோர்ட்டு அப்புறம் படிப்படியாக அந்த வயலேஷன் எல்லாம் பார்த்தோன்னா வரிசையாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. அப்போ தேர்ட்டி நைன் டியில் இருக்கும்போது directive principle of state policy படி ஈக்குவல் ஒர்க்குக்கு ஈக்குவல் பே. அது முதல்ல வந்தது என்ன அப்படின்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஜெண்டர் டிஸ்பாரிட்டி வந்ததுனால இதை கொண்டு வந்தாங்க. இதை முக்கியமாக இது international labour organisation co convention nineteen fifty ஒனில் இது பற்றி கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இன்டர்நேஷ்னல் கோவனன்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணணும்னா எல்லா அரசும் அதை பின்பற்றணும். கிட்டத்தட்ட அதில் மெம்பராக இருக்கவங்கெல்லாம் கிட்டத்தட்டங்கிறது என்னென்னா, ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட், ஒரு அரசியலமைப்பு சட்டப்படி அமைக்கப்பட்ட ஒரு ஜனநாயக நாடு இந்த மாதிரி ஆல் இண்டியா லெவலில் வந்து கொண்டு வர லேபர் சட்டங்கள், இது மாதிரி பெண்களுக்கு எதிரான சட்டங்கள், இது இது மாதிரி இந்த மாதிரி சில விஷயங்களை அந்த இன்டர்நேஷ்னல் கோவனன்ஸில் என்னென்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். சர்வாதிகார நாட்டை விட்டுருங்க. இது ஜனநாயகம். நம்ம நாடு இந்தியா, பர்டிகுலராக தமிழ்நாடு, ஜனநாயகம் என்ற போர்வையில் நடத்தப்படும் சர்வாதிகார ஆட்சி இங்கே நடக்குது. ஏன்னா இது எதுக்குமே வந்து பதில் சொல்கிறது கிடையாது. அப்படி வரும்போது கோர்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தலையிடுது. அப்போ என்ன பண்ணுன்னா, தேர்ட்டி நைன் டி வந்து நீங்கள் directive principle of state policy அதை என்ஃபோர்ஸ் பண்ண சொல்லி நீதிமன்றங்களை அணுக முடியாது. நீதிமன்றங்களும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், இதை என்ஃபோர்ஸ் பண்ணுங்கன்னு ஒரு உத்தரவு போட முடியாது. ஆனால் Article fourteen equality before law and equal protection of law அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த இது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் வருது. அதை நீங்கள் வந்து என்ஃபோர்ஸ் பண்ண முடியாதுன்னெலாம் சொல்ல முடியாது. அப்போ ஈக்குவாலிட்டி பிஃபோர் லான்னா ஒரே சேம் குவாலிஃபிகேஷன் உள்ளவன் ஈக்குவாலிட்டி பிஃபோர் the லா தானே இருக்கணும். அப்போ எப்படி அதே போல் சட்டபூர்வமான அவர்களுக்கு பாதுகாப்பும் கிடைக்கணும். அதுபோல் ஆர்டிகிள் சிக்ஸ்டீனில் equal opportunity in matters of public employment அப்படிங்கும்போது இதில் எல்லாமே வந்துடுது. Equal opportunity in matter of public employment. Public எம்ப்ளாய்மெண்ட்டில் கொண்டு வரும்போது வேலை கொடுக்கணுங்கிறது மட்டும் இல்லை, அந்த வேலைக்கு உரிய சம்பளம், அதுக்குள்ள சலுகைகள் என்னென்ன இருக்கோ. இப்போ மெட்டர்னிட்டி லீவ் கொடுக்கணும், மெட்டர்னிட்டி லீவ் கொடுக்கறது ஏற்றுக்கிட்டது ஒன்று. அதை போய் நீங்கள் வந்து இவங்களுக்கு கொடுப்பேன் இவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஒரு லேடி கொடுப்பேன், இன்னொரு லேடி இன்னொரு கேட்டகரி ஆஃப் பீப்புள்ஸுக்கு நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதே போல் தான் சம்பளங்கிறதும் ஈக்குவலாக தான் கொடுக்க முடியும். ஈக்குவல் பே, ஈக்குவல் ஒர்க் பண்ணுறாருன்னா ஈக்குவலாக தான் பே கொடுக்க முடியும். இப்படி இருக்குது. இதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, இதெல்லாம் சட்டத்தினுடைய இல்லை. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக Dhirendra Chamoli versus State of Uttar Pradesh, இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, செக்ஷன் ஃபோர்டீன் வந்து டெம்பரரி ஒர்க்கருக்கும் அப்ளிகபிள் ஆகும்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு பர்மனெண்ட் வேலையில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயிக்கு என்ன சம்பளம் கொடுக்குறீங்களோ அதே சேலரி பெற டெம்பரரி எம்ப்ளாயும் தகுதியுடையவர்கள் அப்படின்னு. ஏன்னா நீதிமன்றங்களுடைய நிலை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நியாயத்தின் பக்கம், இயற்கை நீதியின் பக்கம் நின்று தீர்ப்பு சொல்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்குது இந்த கவர்மெண்ட் எல்லாம். இதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த வழக்கில் ஆர்டிகிள் ஃபோர்டீனை இன்வோக் பண்ணி temporary workers have a right to get equal pay for the same work அப்படிங்கிறது அந்த அதில் கான்செப்ட் வருது. State of Punjab and Jagdish Singh and the அதர்ஸுங்கிற வழக்குலையும் supreme court இதையே தான் சொல்லுது. இப்போ கோர்ட் இதை வந்து என்ன பண்ணியிருந்தா ஸ்கோப் ஆஃப் the fundamental ரைட்ஸை ப்ராடன் பண்ணி அந்த அந்த அதுக்கு மு அதிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த தேர்ட்டி நைன் டியில் நீங்கள் சொல்கிற மாதிரி ஈக்குவல் ஒர்க்குக்கு ஈக்குவல் பே கொடுக்கணுங்கிறத ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆர்டிகிள் சிக்ஸ்டீன் மூலமாக என்ஃபோர்ஸ் பண்ணுது. அப்போ அது ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் நீதிமன்றங்கள் தலையிடுறதுக்கு வழிவகை ஆயிடுது. இதில் இதுதான் இதில் சட்டத்தினுடைய நிலை. என்ன அப்படின்னா, டெம்பரரி எம்ப்ளாயியாக இருந்தாலும் கொடுக்கலாம், ஈக்குவல் ஒர்க்குக்கு ஈக்குவல் பே தான் கொடுக்கணும். இதெல்லாம் நீதிமன்றங்கள் நீதிமன்றங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கான்செப்ட். அடுத்தது இவங்க பேசுகிறது பூரா என்ன பேசுகிறாங்கன்னா, இயற்கை நீதினா இயற்கை நீதினா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இயற்கை நீதினா ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள் எவ்வளோ பேர் அதிகமான ம ஜனத்தொகையில் இருக்காங்களோ அவங்களுக்கு பேச அவங்களுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி செயல்படுற மாதிரி பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அவங்க ஓட்டை அறுவடை பண்ணுற சூழ்நிலை தான் இந்த இயற்கை நீதி. இதில் எங்கே இயற்கை நீதி இருக்குது? இயற்கை நீதி இல்லை சுத்தமாக. அதனால் இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த பே கமிஷன்னு போடுறாங்களே, பே கமிஷன் ப்ராப்பர் ரெப்ரசன்டேஷன் இருக்கான்னு நம்ம முன்னே பார்த்தோம். இந்த கோர்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா, அதிகாரிகள் தான் இந்த நேச்சர் ஆஃப் the work, அவங்களோட quality of work, quantity of work, அவங்களோட குவாலிஃபிகேஷன், இதையெல்லாம் முடிவு பண்ணி பே ஸ்கேலை ஃபிக்ஸ் பண்ணணும்னு இருக்குது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஒரு பே கமிஷன் போடுறாங்கன்னா அந்த பே கமிஷன் சமுதாயத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்குது. ஒருத்தருக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களுக்கு மூணு லட்ச ரூபா சல்ல சம்பளம், அதே கல்வி தகுதி கிட்டத்தட்ட அதே ஒர்க்லோடு இருக்கிற ஒரு ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம், அதே ஒர்க்கு அதே கல்வி தகுதி எல்லாம் இருக்கிறவர் டெம்பரரியாக ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறாருன்னா ஆறாயிரம் ரூபாயோ ஏழாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறாரு. இது சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்காதா? ஏன் அதை இப்போ என்ஃபோர்ஸ் பண்ண முடியலை? உதாரணத்துக்கு இப்போ ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் இருக்குது, ப்ரைவேட் காலேஜஸ் இருக்குது. ஏன் பர்டிகுலர் பே ஸ்கேலை அவங்களுக்கு ஏன் ஃபிக்ஸ் பண்ணலை இந்த அரசாங்கம் அப்படின்னா, இதை எல்லாத்தையும் நடத்துகிறது இவங்க தான். இந்த அரசாங்கத்தில் யார் யார் முக்கியமான எம்எல்ஏ, எம்பி, மந்திரி யார் இருக்காங்களோ அவங்க தான் இந்த ம கல்வி நிலையங்களையும் எல்லாத்தையும் நடத்துகிறாங்க. அப்படிங்கும்போது இந்த உழைப்பை சுரண்டி இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபீஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பையனுக்கு ஒரு லட்ச ரூபா மினிமம் சிபிஎஸ்சி ஸ்கூலில். ஆனால் கொடுக்குற சம்பளம் எவ்வளோ அப்படின்னா, நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ ஃபீஸு? ஒரு ஐநூறுரூவா, அதிகபட்சம் ஐநூறுரூவா வரட்டும். அதுதான் ஒரு ஸ்கூல் ஒரு ஒரு வருடத்துக்கு உள்ள ஃபீஸாக இருக்கும். இவன் வந்து ஒன்றரை லட்ச ரூபாயிலேருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் ஃபீஸ் வாங்குறான். ஆனால் சம்பளம் கொடுக்குறது ஆசிரியர்களுக்கு எவ்வளோ தெரியுமா? அந்த ஸ்கூலில் ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்கும்போது, ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் கொடுக்கும்போது அரசு ஆசிரியர்களுக்கு இந்த ஸ்கூலில் ஆறாயிரம் ரூபா கொடுக்குறான். இதையெல்லாம் களையிறதுக்கு ஒரு வெல்ஃபேர் அரசு ச தயாராக இல்லை. ஏன்னா அரசாங்கத்தில் தன்னோட அதிகாரத்துக்கு உட்பட்ட ஒரு சூழ்நிலையிலேயே ஈக்குவல் பே கொடுக்கணுங்கிறத முடிவெடுக்க தெரியலை, முடிவெடுக்க முடியலை, முடிவெடுக்க விரும்பலை. அதனால் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பணத்தை இவங்களை எப்படி போராட்டத்தை ஒடுக்கிறது, இந்த அஞ்சு வயசு அஞ்சு வய ஐந்தாவது வரைக்கும் படிக்கிற மாணவர்கள் இப்போ ஸ்ட்ரைக்குனால எவ்வளோ பாதிக்கப்படுவானுங்க, அதை பற்றி அக்கறை கிடையாது. ஏன்னா இவங்க பையங்க யாரும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கலை.
இந்த அரசியல்வாதிகளோட பையங்களோ இல்லை வந்து அதிகாரிகளோட பையங்களோ படிக்கலை. அப்படி இருக்கும்போது இவங்க அதை பற்றி கவலைப்படுறதில்ல. எங்கேயோ போது போ, ஒன்றும் கிடையாது. எனக்கு வந்து ஏன் இவங்களுக்கு கொடுக்க முடியலைன்னா இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை. ஊதாரி செலவுக்கு எங்கேருந்து பணம் வருது அரசாங்கத்துக்கு? அரசாங்கம் பண்ணுற ஊதாரி செலவுகளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல ஆயிரம் கோடி ரூபாய் ஊதா ஊதாரி செலவுகள் நடக்குது. இதையெல்லாம் நான் என்ன சொல்கிறேன், இதில் கோர்ட்டு வந்து தலையிடணும். இந்த பாலிசி டிசிஷனுங்கிறது இது மாதிரி முட்டாள் அரசும் முட்டாள் அதிகாரிகளும் செய்கிற ஒரு ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டு எதிர்காலத்தையே, இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தையே பாதிக்குது. அதில் தப்பாக இருந்ததுன்னா நீதிமன்றங்கள் தலையிட்டு இது தவறு, அதனால் இது பாலிசி டிசிஷன்லாம் நான் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா, இப்போது ஆரம்பத்தில் நான் சொன்னது போல் மக்களுடைய பணத்தை, மக்கள்கிட்ட கொள்ளையடித்த பணத்தை எடுத்து மக்களுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து அவங்க ஓட்டை வாங்கி மறுபடியும் ஜெயிச்சு வந்தவரும் மறுபடியும் கொள்ளையடிக்கிற ஒரு சூழ்நிலையை அவங்க உருவாக்குறாங்க. இதை ஏன் நீதிமன்றங்கள் தலையிட்டு தடுக்கக்கூடாது? நான் டேக்ஸு கட்டுறேன்னா இன்னும் என்னோட நான் கட்டுற டேக்ஸு நியாயமான முறையில் செலவு பண்ணணுங்கிறத மெஜாரிட்டி இந்திய ஜனநாயகத்துப்படியே பார்த்தாலும், ஜனநாயக பிரின்சிபல் படியும் பார்த்தா கூட மெஜாரிட்டி பீப்புள் யார் யார் டேக்ஸ் கட்டுறாங்களோ அவங்க இந்த பணத்தை எப்படி செலவு பண்ணணுங்கிறத முடிவு பண்ணுறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா? யாரோ ஒரு ஆள் ஓட்டு வாங்கி எப்படியோ ஒரு வகையில் ஃப்ராட் பண்ணி ஜெயிச்சு வந்து உட்காந்துக்கிட்டு அவங்க பல தலைமுறைகளுக்கு சொத்து சேர்க்குறதும் இல்லாமல் இது மாதிரி மிஸ்மேனேஜ்மெண்ட்டுனால, ஃபைனான்ஷியல் மிஸ்மேனேஜ்மெண்ட்னால அந்த ஸ்டேட்டோட எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்குறாங்க. பல லட்சம் கோடி இப்போ வந்து கடன் வாங்கியிருக்காங்க. இந்த கடன் எதுக்கு பயன்பட்டது? ஏன் அதை பரிசீலனை பண்ணக்கூடாது நீதிமன்றங்கள்? ஒரு லெவலில், அதாவது எழுதப்பட்ட கான்ஸ்டியூஷனல் அரசியலமைப்பு சட்டமாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு பிறகு உள்ள சட்டங்களாகட்டும், நியாயமான செயல்பாடுகளுக்கு மட்டும்தான் பண்ணுது. இல்லைன்னா கோர்ட்டு தலையிடலாம், கோர்ட்டு அதுக்கு இன்டர்பிரிட்டேஷன் கொடுக்கலாம். What is policy decision அப்படிங்கிறது, எது பாலிசி டிசிஷன்? நீ வந்து பொதுமக்களுடைய ஓட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் கூட எந்த அரசியலமைப்பு எந்த அரசியல் கட்சிகளும் வாங்கலை. ஐம்பது பர்சன்ட் கூட வாங்காமல் இருபத்தஞ்சி பர்சன்ட் முப்பது பர்சன்ட் ஓட்டை வாங்கிட்டு அந்த மக்களோட ரெப்ரசன்டேட்டிவாக வந்து உட்கார்ற ஒரு அரசு தான் இஷ்டம் போல் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் பண்ணி மக்களுக்கும் லா நஷ்டம், அரசாங்கத்துக்கும் நஷ்டம், எதிர்காலத்துக்கும் ப்ரொடக்டிவ் எக்ஸ்பென்சஸே கிடையாது. இப்படி இருக்கும்போது நீதிமன்றங்கள் இதில் தலையிடணும். இப்போ இந்த வழக்கை பொறுத்தவரை, இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டோட நலன் கருதியும் இது சட்டப்படியும் நியாயப்படியும் தர்மப்படியும் இயற்கை நீதியின்படியும் ஈக்குவல் ஒர்க்குக்கு ஈவு ஈக்குவல் பே கொடுக்க முடியாதுங்கிறது ஒரு அயோக்கியத்தனமான சிந்தனை என்பதால், சட்டத்தின்படியும் இது தவறு என்பதாலும் இதை வந்து பரிசீலனை பண்ணி இந்த பிரச்சனையை பொறுத்தவரை நியாயமானதா, நேர்மையானதா, சரியானதா, இவங்க கோரிக்கை நிறைவேற்றக்கூடியதா அப்படிங்கிறத முடிவு பண்ணி இந்த இஷ்யூவில் ஒரு முடிவெடுக்கணும். இது முடிவெடுக்காத வரைக்கும் இது மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களுமே இது மாதிரி பொதுமக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு எதிரான ஒரு சூழ்நிலையை தான் ஏற்படுத்தும். இப்போ நாங்கள் தொடர்ந்து இப்போ இந்த முந்நூற்றி பதினொன்றில் ஈக்குவல் ஒர்க்கு ஈக்குவல் பே கொடுத்தோன்னு நாங்கள் வந்து ஒரு உறுதிமொழி கொடுத்தோம், இதெல்லாம் செய்வோன்னு சொன்னோம். கீழே கையெழுத்து போட்டிருக்காரு எம்கே ஸ்டாலின்னு எழுதி கையெழுத்து போட்டிருக்காரு. அவர் இதை நிறைவேற்றலைங்கும் போது ஃபோர் டுவெண்ட்டி சீட்டிங் கேஸில் இது மாதிரி வழக்கு போடணும். யார் அது மாதிரி போட்டாங்களோ, நீ ஏன் பண்ணலை, உனக்கு தெரியுமா இல்லையா, ஏற்கனவே அரசாங்கத்தில் இருந்தவன் தானே நீ, எத்தனை பேர் இருக்காங்கன்னு அதில் மொத்தமும் சொல்லியிருக்காங்க, இருபதாயிரம் பேர் போராடுறாங்க, இவ்வளோ ரூபாய் டிஃப்ரென்ஸ் வருது, அதை பற்றி ஃபினான்ஷியல் கிரைசிங் எல்லாமே இவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த உறுதிமொழி கொடுக்கறதுக்கு முன்னே இது பண்ண முடியுமா அப்படிங்கிறத கூட சிந்திக்காமல் ஒன்று கொடுத்துட்டேன். இது நியாயமான விஷயங்களையும் அநியாய தவறான விஷயங்களையும் ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் குழப்பி ஓட்டு வாங்குறதுக்கு எது நல்லதுன்னு நினச்சி அதன் அடிப்படையில் முடிவுகளை எடுக்கிற அயோக்கியத்தனமான அரசியல் சிந்தனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும். முற்றுப்புள்ளி வச்சு இது மாதிரி தவறுன்னா நீதிமன்றங்கள் இதை பரிசீலனை பண்ணி இது தவறுன்னா தவறுன்னு ரத்து பண்ணணும். இந்த விஷயங்களை தலையிட்டு ஒரு தீர்வு காணணும். இதுதான் இப்போதைய அவசர தேவை. அரசு இதை செய்யுமா? இல்லாவிட் இல்லாவிட்டால் வரப்போகும் தேர்தலில் மக்கள் இதற்கு தரி சரியான பதிலடி கொடுப்பார்களா என்பதை உங்கள் ஊகத்துக்கே விட்டுவிடுகிறோம். நன்றி, வணக்கம்.